அதாவது கோபத்தை விட்டு, பொய்யை விட்டு, பொறாமையை விட்டு, பெருமையை விட்டு, அலட்சியத்தை விட்டு, ஆணவத்தை விட்டு அமல்கள்ல அவசரப்படணும். இவையெல்லாம் சேர்ந்தால் அல்லாவையும் ரசூலையும் மகிழ்ச்சி அடைய வைக்கலாம் அப்படின்னு நம்மளுக்கு கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லியிருக்காங்க. என்னம்மா இதையெல்லாம் விட்டுட்டு எப்படி வாழ்றது? மனுஷன்னு வாழ்ந்தா இதையெல்லாம் வச்சுதானே வாழ முடியும். அப்படித்தானே நம்ம நம்ம நம்மளுடைய எண்ணங்கள். அமல்களை கொண்டு வாழ்றோமா, குரானை கொண்டு வாழ்றோமா, ஹதீசு ஜுன்னாவை கொண்டு வாழ்றோமாங்கிறதுலாம் நம்மகிட்ட அப்புறம்தான். இதெல்லாம் ஒரு மனுஷன் இருந்தா இருக்கணும்ல, உயிருள்ள மனுஷன்ட்ட இதெல்லாம் இருக்கும்ல, இருக்கும், இல்லாம இருக்காது. இதையெல்லாம் கட்டுப்படுத்தி வாழ்ந்தவர்கள் தானே இறைநேசர்கள். இதையெல்லாம் கட்டுப்படுத்தி வாழ்ந்தவர்கள் தானே நபிமார்கள். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட இந்த சொன்ன குணங்கள் ஏதாவது ஒண்ணு இருந்துச்சா? அறுபத்தி மூணு வருட வாழ்க்கையில ஒரு முறை பொய் கூட சொன்னதே இல்லையே. இன்னைக்கு நம்ம அறுபத்தி மூணு நொடிகள்ல பொய் சொல்லாம இருக்கமா? ஒரு கண நேரம் நம்மளையே நம்ம சிந்திச்சு பார்ப்போம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அடுத்ததாக அல்லாஹ்வை ரசூலை மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைய வைப்பது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? நாலாவது, இன்று நடக்கும் எதுவும் அல்லாஹ் நமக்கு எழுதிய தக்தீர் படிதான் என வாழ்வது. இன்னைக்கு என்ன நடக்குது, இன்னைக்கு இந்த மஜ்லிஸ்ல இத்தனை பேர் தான் இருக்கணும்னு அல்லாஹ் எழுதியிருந்தா அதுதான் நடக்கும். அதுல ஒருத்தரையும் ஏத்த முடியாது, ஒருத்தரையும் குறைக்க முடியாது. இந்த இடத்துல என்ன என்ன அமல் நடக்கணும்னு அல்லாஹ் எழுதி எழுதியிருந்ததுதான் நம்ம நடக்கும். அந்த சிந்தனையை நம்மளுக்கு அல்லாஹ் தருவான். அதை எப்படிலாம் நடத்தணுங்கிறத தருவான், எப்படிலாம் துவா கேட்கணுங்கிற அந்த ஒரு அறிவை தருவான். இங்க வந்து கலந்து கொள்ளக்கூடியவர்கள் எத்தனை பேருன்னு அவன் நிர்ணயம் பண்ணுவான். இது மஜ்லிஸ். வீட்டுல உணவு என்ன நம்ம திம்போம், இன்னைக்கு நோம்பாளியா இருப்போமா, உணவுல இருப்போமா, இல்ல நம்ம உணவு நோன்பு இருந்தாலும் அந்த நோம்பின் தாக்கம் இல்லாம இருப்போமா, தாக்கத்தோட இருப்போமா, எல்லாமே அல்லாஹ் நிர்ணயப்படிதான் நடக்கும். அவன் என அவன் அல்லாம எதுவும் நடக்காது. என் மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, என் துக்கமாக இருந்தாலும் சரி, எல்லாமே என் தக்தீரின்படிதான் நடக்கும் அப்படின்னு நம்பி காலையில எந்திரிக்கிறது. தக்தீர்ல மாற்றம் வருமா? அல்லாஹு தஆலா அவனால அழிக்கவும் முடியும், எழுதவும் முடியும். எழு எழுதின விஷயத்தை அழிக்கவும் முடியும், அழிச்ச விஷயத்தை திருப்பி எழுதவும் அவனால முடியும். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் நம்மகிட்ட எதிர்பார்ப்பதில் எல்லாம் நீங்க துவாவை கொண்டு சதக்காவை கொண்டு நீங்க என்கிட்ட நெருங்குங்கிறான். அப்ப அல்லாட்ட நம்ம ஏன்ல மகிழ்ச்சியை மட்டும் தாண்ட, மகிழ்ச்சின்னா என்ன? குடும்பத்துல கக்க பிக்கன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் மகிழ்ச்சியா? நம்ம தொழுது முடிச்ச உடனே மனசுல ஒரு நிறைவு வரும் இல்லையா, அதுதான் மகிழ்ச்சி. நம்ம சலவாத்துக்கள் ஓதி முடிச்ச பிறகு ஒரு மன நிறைவு வரும் இல்லையா, அதுதான் மகிழ்ச்சி. குர்ஆன் ஓதிய பிறகு ஒரு திருப்தி வரும் இல்லையா, அதுதான் மகிழ்ச்சி. இந்த மூணு திருப்தியையும் கொண்டு, மகிழ்ச்சியை கொண்டு, சந்தோஷத்தை கொண்டு நம் குடும்பம் வாழ்ந்துச்சுண்டா பெரும் மகிழ்ச்சி.
கணவன் ஓதக்கூடியவர்களாக இருப்பாங்க ஒரு ஒரு வீட்டுகள்ல, மனைவி ஓத தெரியாதவர்களாக இருப்பாங்க. மனைவி ஓதக்கூடியவர்களாக இருப்பாங்க, கணவர் ஓத தெரியாதவர்களாக இருப்பாங்க. அல்லாஹ் தஆலா அப்படி இருக்கலாம். ஆனா அது அந்த கணவரை நம்ம என்ன சொல்லி மாத்திருக்கோம்? இப்ப ஓத தெரிஞ்ச பெண்கள் தான், ஏன்னா புதுப்பேட்டை பெண்கள் எல்லாருமே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருமே குரா குரான தஜ்வீத் மக்ரஜோட ஓதக்கூடிய வாய்ப்பு உள்ள மல்கர் நூறு அல்லாஹ் தந்திருக்கேன் இல்லையா, இன்ஷா அல்லாஹ். அப்ப அப்படி இருக்கும்போது நம்ம நம்ம கணவர்மார்கள்ட்ட எந்த அளவுல மார்க்கத்தை நம்ம கொண்டு சேர்த்திருக்கோம்? தொழுகையாக, குரானாக, ஹதீஸாக, வார்த்தைகளாக என்ன கொண்டு போய் நம்ம சேர்த்திருக்கோம்? தக்தீரின்படிதான் நடக்குது. என் கணவர் அப்படித்தான், அவரால் மாற்றவே முடியாது அப்படின்னு நம்ம சொல்றவங்க நாமளா இருந்தால், நான் என்னைய சொல்றேன், காசு பணம் கம்மியா கொடுத்தா என்ன சொல்லுவோம்? நல்லா எல்லாம் தலையில எழுதுனா இந்த சம்பளம் கூட சம்பாரிச்சு கொடுக்க முடியாத ஆளை கொண்டாந்து என்ன தந்துட்டான் சொல்லுவோம் இல்லையா? அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாக்கணும்ல. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் நம்ம புரிஞ்சுக்கிறோம்னா எது நடந்தாலும் என் ரப்ப கொண்டுதான் நடக்கும். அந்த நடக்கக்கூடிய விஷயத்துக்கு என்னுடைய முயற்சி என்ன, அந்த முயற்சியை கொண்டு நான் என்ன செய்யறேன் அப்படிங்கிறத நாலாவது விஷயமாக நம்ம நினைச்சு வாழணும் அப்படின்னு சொல்றாங்க.